ஆகஸ்ட் இறுதி மற்றும் செப்டம்பர் முதல் வாரங்களில் பரவலாக கனமழை தொடங்கும் அப்படிங்கிற அறிவிப்புகள் நம்ம கொடுத்திருந்தோம். அதே மாதிரியே பரவலாக கனமழை பொறுத்தவரை பெரும்பாலான மாவட்டங்களில் ரொம்பவே தீவிரமாக ஆரம்பிச்சிருக்கு. சில மாவட்டத்தில் கனமழையும் சில மாவட்டங்களில் மிதமான மழையுமாக கடந்த நாற்பத்தி எட்டு மணி நேரத்தில் பரவலாக நமக்கு மழை தீவிரம் பொறுத்த வரைக்கும் அதிகரிச்சிருக்கு நண்பர்களே. ஆகவே இப்போ இனி அடுத்தடுத்து வரக்கூடிய தேதிகளிலும் மழை வாய்ப்புகள் அப்படிங்கிறது ரொம்பவே தீவிரமாக இருக்க தான் போகுது. அதனால செப்டம்பர் முதல் வாரத்திலும் சரி, இந்த செப்டம்பர் மாதம் அடுத்து வரும் செப்டம்பர் மாதத்திலும் சரி, நமக்கு மழை வாய்ப்பு அப்படிங்கிறது ரொம்பவே அதிகமாக இருக்கு. சாதாரண இந்த லேசான மழை, மிதமான மழை எல்லாமே முடிவுக்கு வருகிறது. இடி மின்னல் மற்றும் காற்றுடன் கூடிய கனமழையினுடைய தீவிரம் இனி வரும் நாட்கள்ல பெரும்பாலும் இரவு நள்ளிரவு நேரங்கள்ல அதிகப்படியான மாவட்டங்கள்ல கண்டிப்பா பதிவாகும். ஒரு சில மாவட்டத்துல மாலை நேரங்களில் நமக்கு மழை தொடங்கினாலும் ஒரு சில மாவட்டத்தில் இரவு மற்றும் நள்ளிரவிலும் பரவலாக கனமழை வாய்ப்புகள் அதிகரிக்கும். இனி அடுத்தடுத்து வரக்கூடிய நேரங்கள் மற்றும் நாட்களிலும் பெரும்பாலான பகுதிகளில் வானம் ஓரளவு மேகமூட்டமும் ஒரு சில இடங்களில் இடி மின்னலுடன் கூடிய கனமழையினுடைய தீவிரமும் கண்டிப்பாக நம்ம எதிர்பார்க்கலாம். எந்தெந்த மாவட்டத்துல கனமழைக்கான வாய்ப்பு இருக்கு, எந்தெந்த மாவட்டத்துல மிதமான மழை மட்டும் பெய்யும், எந்தெந்த மாவட்டங்கள்ல மழை வருவதற்கான வாய்ப்பு இல்லை அப்படிங்கிறதையும் மிக தெளிவாக நம்ம இந்த வானிலை அறிவிப்புகள்ல சொல்லியிருக்கிறோம். தயவு செஞ்சு கடைசி வரை வானிலை அறிக்கையை கேட்டு பயன்பெறுங்க. மிக துல்லியமான வானிலை அறிக்கையும் பெற்றுக்கொள்ளுங்க. இனி வரப்போகிற நேரங்கள் மற்றும் நாட்களிலும் கனமழை கண்டிப்பா அதிகரிக்கும். ஒரு பக்கம் பகல் நேரங்களில் வெயிலுடைய தாக்கம் மிக மோசமாக இருக்கிறது. அதே சமயத்துல மாலை மற்றும் இரவு நேரத்திலும் கனமழை பொறுத்தவரை மிக தீவிரமாக பதிவாகும். ஆகவே நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்க அப்படின்னா இனி அடுத்தடுத்து வரும் நாட்கள்ல எந்தெந்த தேதிகள்ல மழை பெய்யும் அப்படிங்கிறத நீங்க தெரிந்து கொள்ளலாம். அதனால எல்லாருமே தொடர்ந்து சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. நண்பர்கள் உறவினர்கள் தெரியப்படுத்தவும் ஷேர் பண்ணுங்க. தமிழகத்தில் வெயிலுடைய தாக்கம் பொறுத்தவரை பகல் நேரங்கள்ல தீவிரமாக அதிகரித்து வருகிறது. ஏன்னா நிறைய மாவட்டங்கள் நம்ம பார்த்தோம். ஏன்னா போன நாட்களிலேயே, அதாவது கடந்த நாட்களிலேயே நமக்கு வெயிலுடைய தாக்கம் பொறுத்த வரைக்கும் நான்கு ஐந்து நாட்களாக நிறைய இடங்கள்ல பகல் நேர வெப்பநிலை பொறுத்தவரை சற்றே தீவிரமடைந்தது. இந்த சூழ்நிலையில தான் நமக்கு நேற்றைய தினங்கள்ல நல்ல ஒரு மழை வாய்ப்புகள் தென் மாவட்ட பகுதிகள், உள் மாவட்ட பகுதிகள், கடலோர மற்றும் டெல்டா மாவட்டங்கள் என பெரும்பாலான பகுதிகளில் பரவலாக நமக்கு மழை தீவிரம் கிடைச்சது. இன்னும் சில இடங்கள்ல மழை வந்து பதிவாகலை அப்படிங்கிறதையும் சொல்லியிருந்தீங்க. எங்கெல்லாம் இன்னும் நமக்கு மழை இன்னும் பதிவாகாம அருகாமை பகுதிகளில் மட்டும் மழை பதிவாகிட்டு போச்சோ, மழை இல்லாத மாவட்டங்களிலும் மழை கண்டிப்பாக பதிவாகும். பெரும்பாலும் இந்த மழையை நம்ம வந்து காலை நேரங்களிலோ இல்லை பகல் நேரங்களிலோ கண்டிப்பாக நம்ம எதிர்பார்க்க முடியாது. மாலை மற்றும் இரவு நேரங்களில் மட்டும்தான் இந்த மழை வாய்ப்புகள் கண்டிப்பாக இருக்க போகுது. கடந்த இருபத்தி நான்கு மணி நேரத்தில் டெல்டா மற்றும் தென் மாவட்டங்களில் நல்ல ஒரு தீவிர மழை பொழிவு. பெரம்பலூர், அரியலூர், புதுக்கோட்டை, மயிலாடுதுறை, நாகை, தஞ்சை, திருவாரூர்னு நிறைய மாவட்டங்கள் நம்ம டெல்டா பகுதிகளில் பார்ப்போம். இந்த டெல்டா பகுதிகளில் கடந்த இருபத்தி நான்கு மணி நேரத்தில் ஒரு சில இடங்களில் கனமழை ரொம்ப தீவிரமாக கொட்டி தீர்த்தது. அதே மாதிரி புதுக்கோட்டை மாவட்டத்திலும் பெரும்பாலான பகுதிகளில் கனமழை வெளுத்து வாங்குச்சு. தென் மாவட்ட பகுதிகள் மதுரை, திண்டுக்கல், விருதுநகர், சிவகங்கை உள்ளிட்ட தென் மாவட்ட பகுதிகளிலும் பரவலாக கனமழை பொறுத்தவரை அதிகரித்ததை பார்த்தோம். உள் மாவட்டத்தில் திருப்பூர், ஈரோடு மாவட்டங்களிலும் பரவலாக கனமழை தீவிரமானது. அப்போ நம்ம சொல்லியபடி நிறைய மாவட்டங்களில் பாருங்க மழை வாய்ப்பு எந்த அளவுக்கு தீவிரமாகியிருக்கு அப்படின்னு. இனி வரும் நாட்கள் படிப்படியாக மழை முன்னேறும், அதுல எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது. இனி வரும் நாட்களில் வட தமிழகத்திலும் பரவலாக கனமழை அதிகரிக்கும். வட தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய கடலோர பகுதிகள், வட தமிழக கடலோர மாவட்டங்கள் மற்றும் வட தமிழக உள் மாவட்டங்கள். ஆகவே வட தமிழக கடலோர மாவட்டங்களிலும் வட தமிழக உள் மாவட்டங்கள் இரண்டு பகுதிகளிலும் நமக்கு வந்து பெரும்பாலான பகுதிகளில் மழை பெய்யும். முதலாவதாக நம்ம வட தமிழக கடலோர மாவட்டங்களை பார்க்கலாம். சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம் மற்றும் செங்கல்பட்டு மாவட்டத்தில் இரவு நேரங்களில் மழை வருவதற்கான வாய்ப்பு இருக்கு. அதனால மழை பெய்யாது அப்படின்னு மட்டும் நினைச்சிடாதீங்க, கண்டிப்பா மழை வரும். சென்னை பகுதிகளுக்கும் மழை வர வாய்ப்பு இருக்கு. சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டுல இரவு அல்லது நள்ளிரவு நேர மழை வாய்ப்பாக எதிர்பார்க்க முடியும். கடலூர், விழுப்புரம், புதுச்சேரி மற்றும் காரைக்கால், கள்ளக்குறிச்சியில் பகுதியாக இரவில் கனமழைக்கான வாய்ப்பு இருக்கு. அதாவது எல்லா பகுதிகளுமே நமக்கு மழை வரப்போறதில்லை, பகுதியாக சில இடங்களில் நமக்கு விட்டு விட்டு நமக்கு மழை வாய்ப்புகள் அதிகரிக்கும். இனி வரும் செப்டம்பர் முதல் வாரத்திலும் பரவலாக கனமழையானது எதிர்பார்க்க முடியும். அடுத்தபடியாக வட தமிழக உள் மாவட்டங்கள் ஏற்கனவே சொன்ன மாதிரி சில இடத்துல மழை வந்து பதிவாகியிருக்கு. இன்னும் நமக்கு வேலூர், திருப்பத்தூர், ராணிப்பேட்டை, திருவண்ணாமலையில இன்னும் நிறைய மழை வேணும் அப்படின்னு கேட்டிருக்கீங்க. ஏன்னா வெயிலுடைய தாக்கம் பொறுத்த வரைக்கும் இங்கேயும் அதிகமாக இருந்திருக்கு. கண்டிப்பாக நம்ம மழை எதிர்பார்க்கலாம். ஒரே நேரத்தில் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய முப்பத்தெட்டு மாவட்டங்களிலும் ஒரே நேரங்களில் மழை வருமானா கண்டிப்பாக அதற்கான வாய்ப்பு இருக்காது. அதனால் படிப்படியாக நமக்கு மழை தீவிரம் முன்னேறும். வேலூர், திருப்பத்தூர், ராணிப்பேட்டை மற்றும் திருவண்ணாமலை மாவட்டத்தில் இந்த செப்டம்பர் முதல் வாரத்திலும் மழை வாய்ப்புகள் அதிகரிக்கும். அதாவது மாலை மற்றும் இரவு நேரங்களில் கனமழையானது ரொம்பவே தீவிரமாக பரவலாக நமக்கு மழை வாய்ப்புகள் தொடர்ந்து நீங்கள் எதிர்பார்க்கலாம். எந்தெந்த பகுதிகளில் நமக்கு மழை பெய்யும் அப்படிங்கிறதையும் இப்போ நம்ம சொல்லிக் கொண்டிருக்கிறோம். திருவண்ணாமலையினுடைய பெரும்பாலான பகுதிகளிலும் நமக்கு மழை பொழிவு தீவிரமாக இருக்கும். தமிழக கர்நாடக எல்லையோர பகுதிகள், தமிழக கேரள எல்லையோர பகுதிகள் என பல்வேறு இடங்களில் நமக்கு மழை வாய்ப்புகள் அதிகரிக்கும். காரணம் தென்மேற்கு பருவமழையினுடைய தீவிரம்னால தான். சேலம், கரூர், நாமக்கல், திருப்பூர் மற்றும் ஈரோடு மாவட்டங்கள், கிருஷ்ணகிரி மற்றும் தருமபுரியிலும் பரவலாக நமக்கு மழை வாய்ப்புகள் இரவு நேரங்களில் எதிர்பார்க்க முடியும். இரவு மற்றும் நள்ளிரவுகள் மழை வாய்ப்பு இருக்கும். பெரும்பாலும் காலை முதல் மாலை வரை பெரிதளவில் மழை எதிர்பார்க்க முடியாது. இரவு, நள்ளிரவு அல்லது அதிகாலை நேரங்களிலுமே கூட ஒரு சில பகுதிகளில் பரவலாக நமக்கு மழை வாய்ப்புகள் எதிர்பார்க்க முடியும். ஆகவே வட தமிழக உள் மாவட்டங்கள் முழுவதுமாக பெரும்பாலான பகுதிகளில் வானம் ஓரளவு மேகமூட்டமும் ஒரு சில இடங்களில் பகுதியாக லேசானது முதல் மிதமான மழையும் எதிர்பார்க்க முடியும்.
ஆகவே மழை பெய்யாத பகுதிகளிலும் பெரும்பாலான இடங்களில் நமக்கு மழை வாய்ப்புகள் அதிகரிக்கும். எந்தெந்த இடங்களில் நம்ம கனமழை ரொம்ப தீவிரமாக இருக்கும் அப்படிங்கிறதையும் நம்ம சொல்லிட்டோம். ஆகவே வட தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அநேக பகுதிகளில் பரவலாக நமக்கு மழை பொழிவுகள் தொடர்ந்து எதிர்பார்க்கலாம், தீவிரமடையும். அதில் எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது. மேற்கு தொடர்ச்சி மலையொட்டிய மாவட்டங்களிலும் பரவலாக நமக்கு மழை பொழியும். நீலகிரி, கோயம்புத்தூர், தேனி மற்றும் தென்காசி உள்ளிட்ட மேற்கு தொடர்ச்சி மலையொட்டிய மாவட்டங்களிலும் பெரும்பாலான பகுதிகளில் வானம் ஓரளவு மேகமூட்டமும் ஒரு சில இடங்களில் நமக்கு மழை வாய்ப்புகள் தீவிரமாக காணப்படும். மேற்கு தொடர்ச்சி மலையொட்டிய மாவட்டத்தில் இருக்கக்கூடிய நீலகிரி, கோயம்புத்தூரில் விட்டு விட்டு பரவலாக கனமழை பொறுத்தவரை இரவு நேரத்தில் எதிர்பாருங்க. தேனி, தென்காசி மற்றும் கன்னியாகுமரியில் வானம் ஓரளவு மேகமூட்டம், பகுதியாக மிதமான மழை மட்டுமே பதிவாகும். ஆகவே எந்தெந்த தேதிகளில் கனமழை ரொம்ப தீவிரமாக இருக்கும் அப்படிங்கிறதையும் நம்ம மிக தெளிவாக சொல்லியிருக்கிறோம். பெரும்பாலான பகுதிகளிலும் இடைவிடாத மழை வாய்ப்புகள் தொடர்ந்து நம்ம எதிர்பார்க்கலாம். ஆகவே நண்பர்களே, நீங்க மறக்காம ஒரு லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க. துல்லியமான வானிலை அறிக்கையும் பெற்றுக்கொள்ளுங்க. தென்மேற்கு பருவமழையினுடைய தீவிரம் இந்த செப்டம்பர் மாதம் வரைக்கும் இருக்க தான் போகுது. அக்டோபர் முதல் வாரத்துக்கு அப்புறம் தென்மேற்கு பருவமழை ஓய்வு கொடுக்கும். அதன் பிறகு நம்ம எல்லாருக்குமே தெரியும், வடகிழக்கு பருவமழை பொறுத்தவரை தீவிரமாக இருக்கும். வடகிழக்கு பருவமழையானது அக்டோபர் மூன்றாவது வாரத்தில் தொடங்குவதற்கான சாதகமான சூழ்நிலை இந்த வருஷமும் நம்ம எதிர்பார்க்கிறோம். அதுக்கு முன்னாடி தென்மேற்கு பருவமழையிலேயே நமக்கு போதுமான அளவுக்கு மழை வாய்ப்புகள் கண்டிப்பாக கிடைச்சிரும். வடகிழக்கு பருவமழையிலையும் அடிக்கடி நமக்கு நிறைய தாழ்வு பகுதிகள் உருவாகி கரையை கிடக்கிறதுனால நல்ல ஒரு கூடுதல் மழை வாய்ப்பையும் தொடர்ந்து நம்ம எதிர்பார்க்கலாம். ஆகவே நீங்கள் எல்லாருமே சப்போர்ட் பண்ணுங்க, லைக் பண்ணி பாருங்க. இனி அடுத்தடுத்து வரக்கூடிய தேதிகளிலும் மழை பொழிவுகள் அதிகரித்து பெரும்பாலான இடங்களில் நல்ல ஒரு மழை வாய்ப்பாக எதிர்பாருங்க. இந்த வருஷம் வடகிழக்கு பருவமழை, அதாவது அக்டோபர், நவம்பர் மற்றும் டிசம்பர் மாதங்களில் அதிக காற்றழுத்த தாழ்வு மண்டலங்கள் உருவாகும். அதில் இரண்டு புயல் சின்னங்கள் மிக முக்கியமான ஒரு புயல் சின்னமாக நம்ம பார்க்கப்படுது. ஒன்று வட தமிழ்நாட்டிற்கும் இன்னொன்று தென் தமிழ்நாட்டிற்கும் கண்டிப்பாக வலுவான தாழ்வு பகுதிகள் இந்த இரண்டு பகுதிகளிலும் கரையை கடந்து கடலோர பகுதிகள், சென்னை முதல் குமரி வரை இருக்கக்கூடிய அனைத்து கடலோர பகுதிகளிலும் இந்த வருஷம் மிக கடுமையாக பாதிக்கும் அப்படிங்கிறதுல எந்த மாற்றமும் இல்லை. லைக் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க.